Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, காதல் வாழ்க்கை எப்படி அமையும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனை அனைத்துமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேலும் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம பெல் பட்டனை ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டு நம்மோடு சந்தாதாரராக மாறிவிடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for ever. வாங்க இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் ஆவணி மாதம் பதினேழாம் நாள். இன்றைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி தினம் நண்பர்களே. அடுத்த சதுர்த்தி வந்து விநாயகர் சதுர்த்தி. இன்றைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி தினமாக அமைந்துள்ளது. இன்னைக்கு நமது மிதுன ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மாலை நான்கு மணி இருபத்தி ஐந்து நிமிடம் வரை ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் அதன் பிறகு பதினோராம் இடத்திற்கு போயிட்டு குரு சந்திரன் சேர்க்கை பதினோராம் இடத்துல ஏற்படுது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் ராசிக்கு பதினோராம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுவதன் காரணமாகவும் இன்றைய தினம் மிகச்சிறந்த ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் ஆனந்தம் கிடைக்கும். புதிய புதிய ஒப்பந்தங்கள்ல இன்னைக்கு வியாபாரிகள் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால புதிய ஒப்பந்தங்களை வந்து சேரும். அதனால வியாபாரம் நல்ல வளத்தை பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் குடும்பத்துல அதிகமான சந்தோஷத்தை பெற முடியுங்க. குடும்பத்துல சில சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். ஸோ அதில் கலந்துக்கிறது மூலமாகவும் குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்கிறது மூலமாகவும் உங்களுக்கு வேற லெவலில் சந்தோஷம் பெருகுங்க. அல வளமான ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கை காத்திருக்குங்க. அது உங்களுக்கு குடும்பம் மூலமாகவும் அமையும். ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்கக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறது. இப்பொழுது நீங்கள் உங்க வீட்டுக்கு தேவையான சில விலை உயர்ந்த பொருட்களை கூட வாங்கி மகிழக்கூடிய யோகம் இருக்கிறதுனால வீட்டு உபயோகப் பொருள் அல்லது வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான சில காஸ்ட்லியான திங்ஸை வாங்கி போட்டு இன்னைக்கு கெத்த காட்டக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்குங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கும். இப்பொழுது நின்று போயிருந்த பாதியிலேயே நிற்கக்கூடிய சில கட்டிட பணிகளை நீங்கள் தொடரணும்னு நினைச்சீங்கன்னா இப்போ அதை தொடரலாம். அதற்கான முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகக்கூடிய ஒரு நாள். இந்த தினம் உங்களுக்கு எந்த விதமான அசையா சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களிலும் உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. எனவே உங்களது அசையா சொத்துக்களை வாங்கவோ அல்லது விற்கவோ இன்னைக்கு நீங்க முயற்சி செய்தால் அதுல நல்ல லாபகரமான சூழ்நிலை, அதுல ஆனந்தமான நல்ல சூழ்நிலை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் கொடுப்பாங்க, அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுடைய எதிர்ப்புகள் பெரும்பாலானவை விலகிவிடும். எனவே எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறதுனால உங்க காரியங்களை நீங்கள் திறம்பட முழுமையாக நீங்க நினைச்சபடி முடிக்க முடியும் நண்பர்களே. வெளிவட்டார பழக்க வழக்கங்களை இன்னைக்கு கெத்து காட்ட முடியுங்க. நல்ல ஒரு செல்வாக்கான நாளாகவே இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உங்களை வந்து வீட்டை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட் தொடர்பான பணிகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயம் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்குங்க. அனுகூலமான நல்ல சூழ்நிலை, அரசு சம்பந்தமான பணிகள் இன்னைக்கு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தினம் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மூலமாகவும் உங்களுக்கு கொஞ்சம் அனுசரித்து போனீங்கன்னா நல்ல ஒரு வாழ்க்கை அமையுதுங்க. நல்ல சந்தோஷமான வாழ்க்கை அமைகிறது. எனவே கொஞ்சம் அனுசரித்து போங்க. உங்க சகோதர சகோதரிகள் வகையில் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் உண்டு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் மனம் விட்டு பேசி சிரித்து மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கிறது. கருத்து வேறுபாடுகள், மனக்கசப்புகள் எல்லாமே இன்றைய தினம் உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய கசப்பான சூழ்நிலை எல்லாமே மறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி இன்றைய தினம் உங்கள் உடன் பிறந்தவர்களுடன் நீங்கள் மனம் விட்டு பேசுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைந்த நண்பர்களே. அனுபவங்கள் உங்க பேச்சுக்கள் மூலமாக வெளிப்படும். எனவே உங்களது நட்பு வட்டாரம் விரிவடையுங்க. உங்களுடைய பேச்சு திறமையை பார்த்து உங்களிடம் சில பேர் வந்து நண்பர்களாக விருப்பப்படுவாங்க. ஸோ நண்பர்கள் வட்டாரம் உங்களுக்கு இன்னைக்கு விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த தினம் உங்களுக்கு மகிழ மிக மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. காரிய வெற்றிகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இந்த தினம் உங்களுக்கு தேவையான எல்லா விதமான சாதகமான சூழ்நிலை இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த தினம் உங்களுக்கு மனம் குறைந்த காதலருடன் நீங்கள் வந்து காதல் கடலில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. உங்களுக்கு காதலின் இசை மட்டுமே உங்க காதல் இன்னைக்கு ஒலிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையும். அதனால மற்ற எல்லா மியூசிக்ஸும் எல்லா பாடல்களையும் நீங்கள் மறந்து விடுகிற நண்பர்களே. காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக உங்களுக்கு அமையக்கூடிய நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இந்த தினம் போதுமான பண வரவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார ரீதியான சிறப்பான ஒரு நாளான்னு சொல்லலாம். ஆனால் எதிர்பாராத வகையில் சில பயணங்கள் ஏற்படலாங்க. அதன் மூலமாக கொஞ்சம் டயர்டாகி கொஞ்சம் கோபம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அப்படி சோர்வடையும் போது உங்க உடலுக்கு வந்து நீங்கள் மசாஜ் செய்யலாம். ஆயில் மசாஜ் செஞ்சு தசைகளுக்கு வந்து நிவாரணம் கொடுக்கறதுக்கு இன்னைக்கு உகந்த ஒரு நாளுக்கு அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு உடல் சோர்வுகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. பொருளாதார ரீதியாக ரொம்ப சூப்பராக இருக்கிறது. இந்த தினம் எதிர்பாராத வகையில் சில பொறுப்புகள் உங்களுக்கு தருவாங்க. அதன் மூலமாக உங்களுடைய வழக்கமான பிளான் வந்து கொஞ்சம் பாதிக்கப்படலாம். ஆனால் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்க. உங்க பிளான் அதுக்கு தகுந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கிறது நல்லது நண்பர்களே. உங்களுக்காக நீங்கள் நிறைய காரியங்கள் செய்யறதை விட மற்றவங்களுக்காக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் மூலமாக உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும், மன திருப்தி ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் நீங்கள் மொபைலில் வந்து சர்ஃப் பண்ணலாம். உங்கள் பிடித்தமான படங்களை பார்க்கலாம். இன்றைய தினம் இணையதளத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதன் மூலமாக இருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு காதல் வாழ்க்கை கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால காதல் வாழ்க்கையில நல்ல சிறப்பான ஒரு இனிமையான சூழ்நிலை இருந்தாலும் இன்றைய தினம் உங்கள் மனக்குறந்த காதலர் உங்க கூட பேசலை அப்படின்னா அவங்களை கட்டாயப்படுத்தக்கூடாதுங்க. எந்த சூழ்நிலையும் வந்து காதல் வாழ்க்கையில ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக காதல் வாழ்க்கையை கொஞ்சம் பாண்டிங் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிற நண்பர்களே. கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா அதை நீங்க தீர்க்கறதுக்கு உட்காந்து பேசுறது நல்லது. மனக்குறந்த காதலுடன் அதை நீக்கி நீங்க தாராளமாக செய்யலாம். உங்களது மனக்குறந்தவருடன் நீங்கள் வந்து இன்றைய தினம் எந்த விதமான கட்டாயப்படுத்துதலும் இல்லாமல் அவர் போக்கிலே விட்டுருங்க. சூழ்நிலை வந்து தானாகவே சரியாகிவிடும். ஸோ திருமண வாழ்க்கையிலும் காதல் வாழ்க்கையிலும் நீங்கள் எந்த விதமான கட்டாயப்படுத்துதலும் உங்க பார்ட்னர் கூட இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. கொஞ்சம் நீங்க அவங்க போக்கிலே விட்டு பிடிக்கிறது தான் நல்லது நண்பர்களே.
இந்த தினம் உட்கார்ந்து பேசுறது இன்னும் நல்ல பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும் அற்புதமான ஒரு நாள். இந்த தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக கிடைக்குங்க. கூடுதலாக பொறுப்புகள் கிடைக்கும். நல்ல ஒரு செல்வாக்கான கெத்தான சூழ்நிலை இருக்கிறது. சகோதர வழியில் அனுசரிச்சு போங்க. அனுபவ பேச்சுகள் மூலமாக நண்பர்கள் புதிதாக நிறைய பேர் கிடைப்பாங்க. எனவே ஆனந்தமான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். அசைய சொத்துக்கள் வாங்குவதற்கு விற்பதற்கு உகந்த ஒரு நாள்ங்க. நல்ல வாய்ப்புகள் இருக்கு, லாபகரமான வாய்ப்புகள் இருக்கு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் நமது மிதுன ராசி என்பவர்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. பிளாக் கலர் மற்றும் ப்ளூ கலர் ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் சிக்ஸ் ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மிதுன ராசி என்பவர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்களை உங்களுக்கு கெத்தான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கிறதுனால உங்களுக்கு மதிப்பு கூடுதுங்கன்னு நீங்க எடுத்துக்கலாம் இன்றைய தினம். ஏன்னா மற்றவங்களால செய்ய முடியாத வேலைகளை உங்களை நம்பி தருவாங்க. ஸோ இன்னைக்கு அலுவலக பணியிலும் கெத்து உண்டு. இன்றைய தினம் வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் செல்வாக்கு கெத்து உண்டு. அற்புதமான ஒரு கெத்து நிறைந்த நாள்கள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்க அனுசரித்து போகணுங்க. சகோதரர்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போங்க. அதன் மூலமாக மனம் விட்டு பேசி சிரித்து மகிழக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உங்களை உடன் பிறந்தவர்கள் கூட உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படலாம். கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல அனுகூலம், சாதகமான சூழ்நிலை எல்லாமே இன்னைக்கு இருக்கு இருக்குங்க நண்பர்களே. எனவே இன்றைய தினம் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் நிறைய இன்னைக்கு நீங்க செயல்படுத்துங்க. சகோதர சகோதரியிடம் அனுசரித்து போங்க. அற்புதமான ஒரு நாள், மனம் விட்டு பேசலாம். புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வீட்டை வந்து மாத்தணுங்கிற சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய இருக்கலாம். இன்னைக்கு உங்களுடைய காரியங்கள் அதிகமான வெற்றிகளை பெறுங்க. ஏன்னா இது வரைக்கும் இருந்த எதிர்ப்புகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு குறைந்து நீங்கள் வந்து அதிகமான ஒரு வெற்றிக்கான வழியை திறந்து திறந்து கொண்டு நீங்கள் செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். எனவே எதிர்ப்புகளே இல்லாமல் உங்கள் காரியங்களை திருப்தியாக உங்களால் முழுமையாக முடிக்க முடியும். சிறந்த ஒரு நாள்ங்க. அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் மனம் விட்டு பேசி நீங்கள் இன்றைய தினம் உங்களை குடும்ப உறுப்பினர்களோடு சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. வீடு மாத்தலாமான்னு நீங்க அதிகமான யோசனைகள் உங்க மனசுல உதயமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் கண்டிப்பாக அதிகமான வெற்றிகளை பெற முடியும். எதிர்ப்புகள் குறையக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே.
ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.